உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்து உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், மும்பையில் உள்ள மோர்காம் சிவன் கோயிலிலே நந்தி தேவரே விநாயகருக்கு வாகனமாய் இருக்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், இன்பங்களும் நடைமுறைக்கு வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி பதினேழாவது நாள். இன்று சுபமுகத்த நாள், பிரதோஷம். திருகோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் ஊஞ்சல் சேவை, நந்தீஸ்வரர் வழிபாடு, மழை பெய்ய வாய்ப்பு, திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மாலை பொழுது. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திரியோதசி இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, மதியம் ஒன்று ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வருமானம் தங்காமல் உள்ளவர்களின் சேமிப்பு நிலை உயர. அன்றாட வாழ்க்கையிலே தொண்ணூறு சதவீத மக்களுக்கு பீரோவில் வைத்த பணம் உடனே செலவாகி விட்டது. வரவு வருவதற்கு முன்பு செலவு காத்திருக்கிறது. நாளைக்கு என்று சேர்த்து வைத்தால் அதற்கு ஒரு செலவு என்று இன்றே வந்துவிட்டது என்று கவலை பெறும் மக்கள் ஏராளம். இதற்கெல்லாம் காரணம் லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானமும் நான்காம் வீடு அமைய பெற்ற அந்த சுகஸ்தானமும் அவரவர் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பதுதான். இந்த மாதிரி ஜாதகம் அமைந்தவர்கள் சேமிப்பை உயர்த்த பரிகாரத்தின் மூலம் நல்லதொரு பயனை பெறலாம். அவர்களுக்கு பொருத்தமான பரிகாரம், உங்கள் பகுதியிலே வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் அமைந்துள்ள ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் செல்ல வேண்டும். முருகன் சன்னிதானத்தின் முன்பு பசு நெய்யை கொண்ட நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றப்பட்ட தீபம் ஒரு மணி நேரம் தொடர்ந்து எரிய வேண்டும். குறைந்தபட்சம் அந்த அளவிற்கு நெய்யை எடுத்து செல்ல வேண்டும். தீபம் ஏற்றப்பட்ட உடனே சன்னிதானத்தின் முன் அமர்ந்து ஓம் சரவண பவ என்று தொடர்ந்து ஒரு மணி நேரம் பாராயணம் செய்ய வேண்டும். கண்களை மூடிக்கொள்ளாமல் விளக்கின் ஒளியை உற்று நோக்க வேண்டும். விளக்கின் ஒளி ஒரு மணி நேரமும் உங்கள் இரு கண்களில் படும். இதுபோல ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் செய்ய வேண்டும். பத்தாவது செவ்வாய்க்கிழமை முன்னரே வீணான செலவுகள் மறைந்து நல்ல செலவுகள் சேமிப்புடன் உயரும். பண கஷ்டமும் விலகும். வருடத்திற்கு இரண்டு முறை இந்த பரிகாரத்தை செய்து பண கஷ்டத்தை தீர்த்து கொள்ளலாம். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர் அவரவர் வீட்டிலே வள்ளி தெய்வானத்துடன் கூடிய முருகன் படத்தை வைத்து வணங்கலாம். காலை அல்லது மாலையிலே ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பசு நெய் போட்டு செவ்வாய்க்கிழமையில் மட்டும் ஓம் சரவண பவ என்று தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளும் செய்ய வேண்டும். நல்ல செலவுகளுடன் சேமிப்பும் உயரும், பண கஷ்டம் வராது. வருடத்திற்கு இரண்டு முறை இந்த பரிகாரத்தை செய்து வளமோடு வாழலாம். நாளைய தினம் தொழில் வியாபாரம் நஷ்டமின்றி உயர அதற்கு உரிய பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இன இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒன்பதாவது பாவம். இந்த ஒன்பதாவது பாவம் எதை பற்றி சொல்லுகிறது என்றால் பிதூர்ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்றெல்லாம் இது அழைக்கப்படுகிறது. இதிலே அந்த பாக்கியாதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஒன்பதாம் அதிபர் ஐந்திலே இருந்தால் தந்தை மிகவும் புகழ்பெற்றவர். எல்லோரும் தந்தையை மதிப்பார்கள். ஒரு விஐபியாய் வாழ்வார். இவர்கள் வம்சமே புகழ் பெறும், பரம்பரை பரம்பரையாய் புகழ் பெறுவார்கள். ஒன்பதாம் அதிபர் ஆறிலே நின்றால் தந்தை நோயாளியாகவே இருப்பார். ஜாதகர் அவருக்காகவே நிறைய செலவு செய்வார்கள். தந்தையால் கடன் ஏற்படும். தந்தை பட்ட கடனை மகன் அடைக்க முடியாமல் திண்டாடுவார். தந்தையே பகையாவார். பூர்வீக சொத்தும் கிடையாது. கோர்ட்டு செலவு கோர்ட்டு செல்ல வேண்டியது இருக்கும். ஆனாலும் இந்த பலனும் கிடைக்காது. ஜாதகர் பணம் விரையும். பரிகாரம் அவசியம். ஏழாவது இடத்திலே ஒன்பது கூறியவர் இருந்தால் நல்லவை. ஜாதகரின் தகப்பன் வெளிநாட்டில் வசிப்பார். தந்தை சீரும் சிறப்புமாய் வெளிநாட்டில் இருப்பார். ஜாதகர் அடி அடிக்கடி வெளிநாடு செல்வார். ஏழாம் அதிபர் ஒன்பதில் நின்றாலும் ஒன்பதாம் அதிபர் ஏழில் நின்றாலும் சொத்து சுகம் அனைத்தும் மனைவிக்கு வரும். பணக்கார இடத்திலிருந்து மனைவி வருவார். அஷ்ட ஐஸ்வர்யம் உங்களுக்கு உண்டு. மனைவி வழியிலே பதவி புகழ் ஐஸ்வர்யம் இவர்களுக்கு உண்டு. மனைவி வழியிலே பதவி புகழ் அந்தஸ்து என அனைத்தும் உண்டு. சித்தர்களுடைய ஆசியும் மகான்களுடைய ஆசியும் மனைவிக்கு இருக்கும். ஒன்பதுக்கு உரியவர் எட்டிலே இருந்தார் நல்லது அல்ல. தகப்பனாறு ஜாதகர் ஆறு வயதிலே மரணம் அடைவார் அல்லது உயிருடன் இருக்க பிரயோஜனம் இல்லாமல் இருப்பார். தந்தையின் சொத்துக்கள் எதுவும் ஜாதகருக்கு கிடைக்காது. மற்றவர்கள் த ஜாதகரை தந்தைக்கு சொத்து கொடுக்காமல் ஏமாற்றி விடுவார்கள். பக்தி குறையும், நாத்திகவாதியாய் மாறுவார். மொத்தத்தில் ஜாதகர் இளிச்சவாயன் என்று மற்றவர் நினைக்கும்படி வாழ்க்கை அமையும். ஒன்பது கூடியவர் ஒன்பதிலே இருந்தார் சிறப்பு. தந்தை வெகு சிறப்பாக இருப்பார். தந்தை நீண்ட ஆயுளுடன் இருப்பார். ஜாதகர் வாழ்க்கையிலே முன்னேற எல்லா வழிகளும் தந்தை செய்து தருவார். ஜாதகர் பெரிய இடத்து பிள்ளை என்று பெயர் வாங்குவார். உறவினர்கள் நண்பர்கள் என்று பெரிய பட்டாளமே இவருக்கு உதவியாக இருக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. தர்மம் செய்வதில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடை காட்டுவார். தீர்த்த தீர்த்த யாத்திரைக்கு அடிக்கடி மேற்கொள்வார். பதவி புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் சூரியன் ஒன்பதாம் அதிபரால் ஒன்பதில் நிற்க இந்த பலன்கள் நடக்காது. கெடு பலனாக மாறிவிடும். பத்திலே சிறப்பு. ஒன்பதுக்குரியவர் பத்தில் இருந்தால் சிறப்பு. இவர்கள் பதவியில் இருப்பார்கள். மற்றவர்கள் போற்றும் அளவிற்கு மதிப்பு மிக்கவர்களாக சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவர்களாக இருப்பார். தொழில் மூலம் நிறைய சம்பாதிப்பீர். ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையும். நீதியுடன் நேர்மையுடன் வாழ்வீர்கள். அபரிதமான செல்வாக்கு பணம் வசதியுடன் வாழ்வீர்கள். தர்மவான் என்று பிறர் போற்றும் அளவிற்கு ஜாதகர் வாழ்வார். ஒன்பதுக்குரியவர் பதினொன்னில் இருப்பதும் சிறப்பு. ஜாதகர் பெரும் பணக்காரராய் விளங்குவார். நண்பர்கள் உறவினர்கள் ஜாதகருக்கு உதவுவார்கள். ஜாதகருடைய தந்தை பெரும் வசதியுடன் வாழ்வார். பலர் போற்றும் விதமாய் விஐபிகளாக தந்தை விளங்குவார். பெரிய இடத்து குடும்பம் என்று பெயர் இருக்கும். ஒன்பதுக்குரியவர் பன்னெண்டில் இருந்தால் பாக்கியம் இல்லை. புகழ் கெடும், அந்தஸ்து கெடும். பூர்வ ஜென்ம பாவம் அதிகம் செய்து இருக்க இந்த நிலை உண்டாகும். தந்தை நிலை மோசமாக இருக்கும். மிகவும் ஏழையாய் இருப்பீர். இவர்களுடைய சன்னதியே அனைவரும் ஏழையாக இருப்பார். செய்யும் முயற்சி அனைத்தும் தோல்வியை தரும். வாழ்க்கை போராட்டமாய் அமையும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. தொழில் செய்தால்தான் வாழ முடியும். தொழில் செய்தாலும் இழுத்து மூடும் நிலைதான் உண்டாகும். இதற்கு உரிய பரிகாரம் தேவை. நான்கு நாளைய தினம் பத்தாவது பாவம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகும். நாம் இதை ஜீவனஸ்தானம் என்றும் அழைக்கின்றோம். யாராருக்கெல்லாம் சொந்த தொழில், தொழிலே பிரச்சனை என்பதையெல்லாம் நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, இன்னும் இரண்டு மாதங்களில் மூன்று ராசிகளுக்கு ஜாக்பாட், என்னென்ன நன்மைகள் தெரியுமா? சுக்கிர பெயர்ச்சியால் எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்று ராசிகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் அடைய போகிறார்கள். நவம்பர் தொடக்கத்திலே சுக்கிரனுடைய பெயர்ச்சி உருவாகும். மாளவியா ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உருவாகும். நல் அதிர்ஷ்டத்தை தரும் செல்வம், செழிப்பு மற்றும் ஆடம்பரத்தின் கிரகமான சுக்கிரன் அதனுடைய சொந்த ராசியிலே thulam ராசியிலே பயிற்சி அடையும் போது மாளவியா ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகம் ஐந்து மகா புருஷ ராஜயோகங்களில் ஒன்றாகும். இது ஜோதிடத்திலே மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நவம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் தனது சொந்த ராசியான thulam ராசி இடம்பெயர்வார். thulam ராசியில் இந்த பெயர்ச்சி மாளவியா ராஜ யோகத்தை உருவாக்கிறது. இது நவம்பர் இருபத்தி ஆறு வரை நீடிக்கும். இந்த நேரத்தில் மூன்று ராசிகளுக்கு புதிய வேலைகள் மற்றும் செல்வத்தை பெறலாம். இந்த நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சுப பலன்களை பெறுவார்கள். இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். முதலில் thulam. thulam ராசிக்காரர்கள் மாளவியா ராஜயோகத்தால் அதிக நன்மைகள் கிடைக்கும். இந்த பெயர்ச்சி உங்களுடைய ஆளுமையை மேம்படுத்தும், செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும், மேலும் ஒரு புதிய வேலையை கிடைக்க செய்யும். இந்த ராஜயோகம் மகர ராசிக்காரர்களுக்கும் நன்மையை தரும். பதவி உயர்வு மற்றும் வேலை உயர்வு பதவிக்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழிலில் செழிக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் சாத்தியமாகும். பாராட்டுகளை பெறுவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். மாளவியா ராஜயோகம் உருவாகுவதால் dhanusu ராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க லாபங்களை அடைய வாய்ப்பு உள்ளது. புதிய வருமான ஆதாரங்களை இது உருவாக்கும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசி முதலீடுகளை லாபத்தை ஈட்டுத்தரும். திடீர் பணம் கிடைக்கக்கூடும். பங்குகள் லாபத்தை ஈட்டக்கூடும். கூடிய விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளன. இப்படிப்பட்ட கோச்சார பலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நவம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்காமல் பார்க்க வேண்டும். இது ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது.
குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறித்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனை மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்களின் சுய ரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமான முடிவை எடுப்பீர்கள். துணிவுடன் செயல்படும் நாள். அதன் மூலம் உங்கள் போர்க்குணம் தோல்வியில் கூட இறுதியில் வெற்றியாக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்கள் சுய ரூபத்தை அறிந்து கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டி உத்தியோகத்தில் தைரியமான முடிவை எடுப்பீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிவுடன் செயல்படும் நாள். அதன் மூலம் உங்கள் போர்க்குணம் தோல்வியில் கூட இறுதியில் வெற்றியாக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியால் இருப்பவரும் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர் சிலருக்கு ஆதாயம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள், சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் இதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவப்பதிகம் கோளறு பதிகம் என்று சொல்லப்பட்ட அற்புதமான மந்திர பாடலை பாடி வர சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழப்பிக் கொண்டு இருக்காதீர்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். யாரையும் எடுத்திருந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழப்பிக் கொண்டு இருக்காதீர்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்து யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிந்தனை தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள், கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதை குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒரு ஆடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர் நண்பர் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் ஊட்டில் வீட்டில் உற்சாகம் பெருகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பும் வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் போகும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பாக வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் மனசாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.